ரிஷபராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், என்ன மாற்றங்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கு. அப்போது இந்த ரிஷபத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அந்த சனி பகவான் இப்போ உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனோட இணைவு பெற்று லாபஸ்தானத்தில் இருக்கு. அப்போ இந்த மாதம் தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். நிறைய பேருடைய, அதாவது உங்கள் ஒரு தொழில் இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் நல்ல நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு, புதிய கிளைகளை நிறுவக்கூடிய தன்மைகள், ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். ஒரு நபருடைய உதவி உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஒரு நண்பர் உங்களுக்கு ஒரு வெளிநாட்டில் இருந்தோ அல்லது உள்ளூரில் இருந்தோ ஒரு குருமார்கள், அந்த ஒரு குருவினுடைய தன்மையினால் உங்களுக்கு சில நல்ல பல ஐடியாக்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்று ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை. அப்போ தொழிலில் நல்லா இருக்க போகுது. அப்போது வியாபாரத்திலும் புதிய நுணுக்கங்களை கையாளக்கூடிய தன்மை, ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். திறமையான வேலையாட்கள் இருப்பாங்க. ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர், அதாவது ஒரு மேலாண்மை தன்மையோட ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அவர்களுடைய உதவி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். ஸோ தொழில், வேலை, வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம். உங்கள் ராசி அதிபதி உச்சபலத்தோடு இருக்கார், வலிமையாக இருக்கார். அப்போ உங்கள் சிந்தனைகளும் நன்றாக இருக்கும்னு அர்த்தம். ஆனால் இந்த வைகாசி மாதம் 17ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதி போய் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்க போகிறார். அப்போ என்ன, கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷரை கொடுக்கும். டிராவல் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி போய் 12இல் அமையும் போது நீங்கள் வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டுக்கு போகிறது, தூரதேச பிரயாணங்கள் செய்வது, கொஞ்சம் டென்ஷன், அலைச்சல், திருச்சல், இப்படி கொஞ்சம் அந்த தன்மை இருக்கும். ஆனால் பணம், பொருளாதாரம் இதெல்லாமே அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும், தொழிலில் நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும் இந்த ரிஷபத்துக்கு. தன விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பஸ்தானத்தில் குரு ஒரு நல்லவர் வந்து உங்கள் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். ஒரு நல்ல தன்மையில் இருக்க போகுது.
அந்த தனஸ்தானத்தின் குடும்பஸ்தானத்தின் அதிபதியான அந்த புதனும் இந்த வைகாசி மாதம் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கு. ஏன்னா லாபாதிபதி போய் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ நிச்சயமா குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், ஒரு மனமகிழ்ச்சி தரக்கூடிய சில விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை. அப்போ குடும்பத்தில் ஒரு நபர் உங்களுக்கு இணைவு உண்டாக்கும். அப்போ குடும்பத்தில் ஒரு நபர் இணைகிறார் அப்படின்னா ஒரு திருமண விஷயங்கள் நடக்கலாம், சுப காரியங்கள் நடக்கலாம், கல்யாணம் ஆகும். அப்போ ஒரு வரன் அமைஞ்சிருக்கும். அப்போ அதன் மூலமாக சந்தோஷம், அப்போ புதிய உறவுங்கிறது உங்களுக்கு கிடைக்க பெறுகிறது. அப்ப குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால, குருங்கிறது குழந்தை காரக கிரகம்ங்கிறதுனால குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அப்ப புதிய உறுப்பினர், ஒரு புதிய உறவு உங்க குடும்பத்துக்கு வந்து அதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறும். அப்ப குரு என்கின்ற ஒரு நல்லவர், எதையும் நல்லதை செய்யக்கூடியவர், நல்லதை நினைக்கக்கூடியவர், அவர் உங்க குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு புதிய உறவுங்கிறது உங்களுக்கு கிடைக்க பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அஞ்சுக்குரியவனே யாரு? புதன் தான். அந்த புதனுங்கிறது காதல் ஸ்தானத்தின் அதிபதி ஆக இருக்கக்கூடியவர். அந்த காதல் காரகனான சுக்கிரன் பார்க்குது, புரியுதுங்களா? அஞ்சாம் இடத்தை, காதல் ஸ்தானத்தை காதல் காரகன் பார்க்கறதுனால காதல் வரக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உண்டு. அப்போ நெருங்கிய, அதாவது ஒரு நபர் வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு காதல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள உதயமாகும். படித்தவரோட, உங்களுக்குடைய படித்த இடத்துல ஒரு கல்லூரியில் படித்தவர்கள் ரொம்ப நாளை பார்க்காம இருந்து அவரோட பழகக்கூடிய சில அமைப்புகள் ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு காதல் என்கின்ற தன்மை வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஸோ அதையும் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வதும் சிறப்பு தான். அப்போ காதல் இருக்கு, காதல் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காதல் காரகனான சுக்கிரன் பாக்கியாதிபதியோட இணைகிறது. ஒரு நல்ல அமைப்பு. ஒரு பாக்கியாதிபதியோட இணைகிறதுனால காதல் திருமணம் நடக்கும். காதலும் ஒரு சிலர், ஏன்னா நீங்களே, ஏன்னா நீங்கள் கெடுக்காமல் இருந்தால் சரி, மற்றபடி பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவது இல்லை.
ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை அப்படிங்கிற ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த இடத்தை வலுப்படுத்துறதுனால கடனை கொடுக்கும். சுப கடன்கள், கடனை வாங்கி அதன் மூலமாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி அந்த கடனின் மூலமாகவே வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை பேங்க்ல கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். குரு அப்படிங்கிறது பேங்க். ஆறாம் இடத்தை பார்க்கிறார், கடன் கிடைக்கும். அப்போ கடன் மூலமாக வருமானம், வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வது, ஒரு இடத்தை வாங்குவது அல்லது ஒரு வீட்டை வாங்குவது, வீட்டை ஆல்டர் பண்ணுவது, அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அனைத்தும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். இந்த குரு பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம் இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எட்டாம் இடம்ங்கிறது ஒரு வலியை கொடுக்கக்கூடிய இடத்தை குரு பார்க்கறதுனால வலி நிவர்த்தி அடைகிறது. ஸோ இதுவரைக்கும் ஒரு வலிகள், ஒரு வேதனைகள் என்று நினைத்து கொண்டு அதுக்குள்ளேயே ஒரு தடுமாற்றத்தை கொண்டு இருந்து ஒரு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் என்கின்ற அமைப்பில் இருக்கின்றவர்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையும். என்ன இது, ஒரு கோர்ட் கேஸ் என்று அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருந்தது, ஒரு விடை கொடுக்கும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விடை கிடைக்கும். இது நடக்கவே நடக்காது, எனக்கு ஆகாது, ஒரு விடை கிடைக்கும். கோர்ட்டிலிருந்து சொல்யூஷன் கிடைக்கும். சொத்து பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் இருந்தவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த குரு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப நாள் பணம் கொடுத்து வைத்து கொண்டு பணம் ரிட்டர்ன் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு பணம் ரிட்டர்ன் வருவதற்கான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இன்சூரன்ஸ் பணம், ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதாவது வழிகள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நீங்கள் மற்றவர்களுடைய வழியை போக்கக்கூடிய விஷயத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரும். ஒரு மருத்துவராக மருத்துவத்துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய், அதாவது உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியில போய் பிழைக்கக்கூடிய தன்மைகள். ஏன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். வேலைக்காக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபத்துக்கு 100% உண்டு.
அப்போ என்ன, நீங்கள் வெளிநாட்டில் போனீங்கன்னா அங்கே புதிய இடமாக இருக்கும், புதிய என்வாயர்மெண்ட்டாக இருக்கும், மக்களும் வேறு மாதிரியான மக்களாக இருப்பார்கள். ஸோ அந்த இடத்தில் போய் அங்கே ஒரு நட்புணர்வு, ஒரு நபர் அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போ வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த ரிஷபத்துக்கு. ரிசர்ச் கம்ப்ளீட் ஆகும், தேடுதல் நன்றாக இருக்கும். தேடுதல் சம்பந்தப்பட்ட, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட, கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு சிறப்பு. ஆனால் 4ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால தாயினுடைய ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கவனம். தாய் வர்க்கம் ரீதியில் கொஞ்சம், அதாவது தேவையில்லாத விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறதும், ஏன்னா கேது 4ஆம் இடத்துல இருந்து ஒரு தடையை கொடுக்குறாருல, அப்போ நம்முடைய ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த ரிஷபம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். ஸோ மற்றபடி இந்த வைகாசி மாதம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, நல்லதை நடக்கக்கூடிய, ஒரு நல்ல உறவு கிடைக்கக்கூடிய, பாக்கிய கிடைக்கக்கூடிய, பணபாக்கியம் அல்லது தொழில் பாக்கியம், ஒரு நல்ல வேலை பாக்கியம், ஒரு ப்ரமோஷன், இடமாற்றம், சொகுசான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அத்தனையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், என்ன தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் செயல்படுகிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த 2025 வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நமக்கு நல்லது என்கின்ற விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் அமையும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்குது. உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.